நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினமொரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். ஒரு நாடு தன்னையே தான் ஆட்சி செய்து கொள்வதற்கு தகுதியான சட்டத்திட்டங்களை அந்த நாட்டு மக்களின் உரிமைகள் கடமைகளை சரியான முறையிலே வரிசைப்படுத்தி அதை எழுத்துப்பூர்வமாக வெளியிட்டு அதை கொண்டுதான் மக்களாட்சியை நடத்த முடியும். அதற்கு தகுதியாக அரசியலமைப்பு சட்டங்கள் வரையறை செய்யப்பட்டு அதை மக்கள் பிரதிநிதிகள் அத்தனை பேரும் அங்கீகரித்து அதை கொண்டு நாட்டினுடைய நடத்தைகள் வழக்கங்கள் இவற்றை நடத்துவதற்காக தீர்மானிக்கப்பட்டு அது வழக்கத்திற்கு வந்தால்தான் ஒரு நாடு குடியரசாக, மக்கள் ஆட்சியாக, மக்கள் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மக்களுடைய நலம் சார்ந்து, பொதுமக்களுடைய நலம் சார்ந்து திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்துவதற்கான உரிமையை பெற்று தந்த நாளாக கடைபிடிக்கப்படும். அந்த விதத்திலே இந்திய நாடு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி சுதந்திரம் அடைந்த பிறகு அடுத்த சில ஆண்டுகள் இங்கே அரசியலமைப்பிற்கான ஒரு சட்டம் எழுதி நிறைவேற்றப்பட்டு இந்திய திருநாடு வேறு யார் எழுதிய அரசியலமைப்பிலும் சார்பில்லாமல் தனித்து தனக்கான அரசியலமைப்பை பிரகடனம் செய்து கொள்வதற்கான ஒரு நாளாகத்தான் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி 1950வது வருஷம் குடியரசு தினமாக அறிவிக்கப்பட்டு அது இன்று வரையிலும் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்போடு கொண்டாட்டங்களோடு கூடி அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. இந்த நாளை தேர்ந்தெடுப்பதற்கு பின்புலமாக இருந்த வரலாறு என்ன? காந்தியடிகள் 1930ஆம் ஆண்டே ஜனவரி மாதம் 26ஆம் தேதியை பூர்ண சுதந்திரத்திற்கான, பூர்ண ஸ்வராஜ்யத்திற்கான நாளாக அறிவித்தார். அதையே சுதந்திர தினமாக கடைபிடிக்கும்படியாக காங்கிரஸ் கட்சியினருக்கு அறிவுறுத்த ஆங்காங்கே சிற்றூர்கள், பெரிய நகரங்களிலெல்லாம் இருந்த காங்கிரஸ் தலைவர்கள் அன்றைய தினம் காந்தியடிகள் அறிவுறுத்தியபடியே 1930ஆம் ஆண்டே இந்த நாளிலே மக்கள் பூர்ணமான சுதந்திரம் அடைந்ததாக பிரகடனம் செய்து அதற்கான ஒரு உறுதிமொழியையும் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த உறுதிமொழியின்படி பொருளாதாரம், அரசியல், பண்பாடு, ஆன்மீகம் ஆகிய 4 தளங்களிலும் இந்திய நாட்டிற்கு கேடு விளைவிக்கும் விதமாக நடந்து கொள்ளும் எந்த ஒரு ஆட்சியையும் நாம் ஏற்றுக்கொண்டால் அது சக மனிதனுக்கும் இறைவனுக்கும் செய்யும் துரோகமாகும் என்று ஒரு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டார்கள். இப்படி வரலாற்று சிறப்பான ஒரு நிகழ்ச்சி காந்தியடிகள் காலத்திலேயே நிறைவேறியது இந்த நாளில்தான். அதைத் தொடர்ந்து ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்குவதற்கான தீர்மானங்களையெல்லாம் நிறைவேற்றிய பிறகு அதுவரையில் இங்கே வழக்கத்திலிருந்த இந்திய அரசு சட்டம் 1930களின் இறுதியிலே எழுதப்பட்டு அது இங்கே வழக்கில் இருந்து வந்த அந்த சட்டம் மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்று பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் கருத்தில் கொண்டார்.
அந்த ஏற்பாட்டின்படி 1946ஆம் ஆண்டே டிசம்பர் மாதம் இந்த அரசியல் சட்டம் அரசியல் அமைப்பு சட்டமாக மாற்றம் பெற்று இந்திய நாடு தான் தனித்து இயங்குவதற்கான சட்டத்திட்டங்களை வரையறை செய்து கொள்வதற்கு சட்டங்களை எழுதி வடிவமைக்க ஒரு குழுவை கூட்டினார். அந்த குழுவிற்கான தலைமை பதவி திரு BR Ambedkar அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த குழுவினர் அடுத்த சில மாதங்கள் தொடர்ந்து அதற்கான வேலைகளிலே ஈடுபட்டு 1947ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒரு திட்ட வரையறையை சமர்ப்பித்தார்கள். அதை பல்வேறு அமர்வுகளிலும் வெளிப்படுத்தி அது குறித்து பல விவாதங்கள் பல கட்டங்களிலும் அடுத்த சில மாதங்கள் தொடர்ந்து நடந்தன. இப்படி நடத்தப்பட்ட அமர்வுகளிலே குழுவினர் பரிந்துரை செய்த சட்டத்திட்டங்கள் மக்கள் நலன் குறித்த பார்வையோடு ஆலோசிக்கப்பட்டது. மக்கள் பிரதிநிதிகளாக சட்டமன்றத்திலே இருக்கக்கூடியவர்கள், நாடாளுமன்றத்திலே இருக்கக்கூடியவர்களெல்லாம் கலந்தாலோசித்து பல்வேறு விவாதங்களும் அங்கே நடந்தன. ஒவ்வொரு விவாதத்தின் முடிவிலும் அங்கே பேசப்பட்ட சட்டத்திட்டங்கள், அது குறித்த மக்கள் பிரதிநிதிகளின் பார்வைகள், அதை கொண்டு நாம் மாற்றம் செய்ய வேண்டுமா அல்லது இருப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்வதா என்பன போன்ற முடிவுகளும் கொண்டு வரப்பட்டு இந்த முடிவுகளும் ஆவணப்படுத்தப்பட்டன. ஒவ்வொரு அமர்விற்கு பிறகும் குழுவினர், அந்த அரசியலமைப்பு சட்டத்தை வரைவதற்கான குழுவினர்கள் ஒன்று கூடி அன்றைய தினம் அமர்விலே பேசப்பட்ட விவாதிக்கப்பட்ட தலைப்புகளை உள்வாங்கிக் கொண்டு அதிலே பெரும்வாரி மக்கள் ஏற்றுக்கொண்டதும் அல்லாததுமான தீர்மானங்களிலே மாற்றங்கள் கொண்டு வந்தார்கள். இப்படி பலதரப்பட்ட விவாதங்களுக்கு உட்படுத்தப்பட்டு நிறைவாக எல்லா மாற்றங்களையும் உள்வாங்கிக் கொண்ட ஒரு முழு நீள அறிக்கை 1947ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட பிறகு அடுத்த 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள் பல்வேறு மாற்றங்களையும் அதிலே சேர்க்கப்பட்டு மக்கள் பிரதிநிதிகளினுடைய கருத்துகள் எல்லாவற்றையும் உள்வாங்கி 1950வது வருடம் ஜனவரி மாதம் 24ஆம் தேதி இந்திய சட்டமன்ற உறுப்பினர்கள் 308 பேரினுடைய கையெழுத்தும் அதிலே பெறப்பட்டது. கையெழுத்து பிரதியாக ஆங்கிலத்திலும் இந்தி மொழியிலும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் முழுவதுமாக எழுதி அதிலே கையொப்பம் பெறப்பட்டு அது பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு அனுப்பப்பட்டது. அதை அங்கீகரித்த பண்டிதர் அடுத்த 2 நாட்களிலே, அதாவது ஜனவரி மாதம் 26ஆம் தேதி குடியரசு தினமாக அறிவித்து இந்தியா இனி தற்சார்போடு கூடிய சட்டத்திட்டங்களை, அரசியல் அமைப்பை தன்பால் கொண்டு தம் மக்களை அவர்களே இயற்றிய, அவர்களே ஏற்றுக்கொண்ட சட்டத்தின் வழியே ஆட்சி செய்வது என்பதை பிரகடனம் செய்தார். இந்த விதத்தில்தான் 1950ஆம் ஆண்டு தொடங்கி ஜனவரி மாதம் 26ஆம் தேதி குடியரசு தினமாக நாம் கொண்டாடி வருகிறோம்.
இந்த கொண்டாட்டங்கள் கூட அரசியல் அமைப்பு சட்டத்திலே வலியுறுத்தப்பட்டிருக்கக்கூடிய முக்கிய நிகழ்ச்சிகள், அதிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள், இந்தியா எதிர்பார்த்திருக்கக்கூடிய கொள்கைகள் இவற்றையெல்லாம் நினைவில் நிறுத்தி இதன் போக்கிற்கு, இதனுடைய வளர்ச்சிக்கு நாம் உதவுவோம் என்ற எண்ணத்தை நமக்குள்ளே விதைக்கும் விதமாய் அமைந்திருக்கும். அன்றைய தினம் தலைநகர் தில்லியிலே பாரத தேசத்தின் பிரதம மந்திரி அங்கே இருக்கக்கூடிய இந்தியா கேட் முன்பாயிருக்கும் அமர்ஜவான் ஜோதியிலே உயிர் துறந்த வீரர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தி அவர்களினுடைய நினைவை போற்றுவதிலிருந்து குடியரசு தின விழா கொண்டாட்டங்கள் தொடங்கும். அதை அடுத்து குடியரசுத் தலைவர், இந்தியாவின் ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் அங்கே மூவண்ண கொடியை ஏற்றி முப்படை தளபதிகளின் அணிவகுப்பு மரியாதையை பார்வையிட்டும் அதை ஏற்றுக்கொண்டும் மகிழ்வார். அதைத் தொடர்ந்து அந்த ஆண்டு வீர சாகசங்கள் செய்தவர்கள், முக்கியமாக முப்படைகளிலே இருந்து நாட்டினுடைய நன்மை, பாதுகாப்பு, முன்னேற்றத்திற்காக உழைத்தவர்கள், அவர்களுடைய தொண்டும் அங்கீகரிக்கப்பட்டு அவர்களுக்கு பலதரப்பட்ட விருதுகளும் வழங்கப்படும். இந்த கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக மாநில அளவிலேயும் அந்தந்த மாநிலத்தின் ஆளுநர் மூவண்ண கொடியை ஏற்றுவார். அதைத் தொடர்ந்து மாநில அரசின் பல்வேறு திட்டங்கள், அவர்கள் அடைந்திருக்கக்கூடிய முன்னேற்றங்களையெல்லாம் காட்சிப்படுத்தியும் பண்பாட்டு நிகழ்ச்சிகளை அங்கே ஏற்பாடு செய்தும் அதை ஆளுநர் கண்டு அங்கீகரிப்பார். அதற்கடுத்தாற்போல் அந்த மாநிலத்தின் காவல்துறையிலே பணியாற்றிய வீரர்கள், உயிர் துறந்தவர்கள், மக்கள் பணிக்காக சேவை செய்தவர்கள் ஆகியவர்களுடைய சேவையும் தொண்டும் அங்கீகரிக்கப்பட்டு அவர்களுக்கும் உயரிய விருதுகள் வழங்கப்படும். இதையும் தாண்டி கல்வி நிலையங்கள், தனியார் நிறுவனங்கள், மற்றைய அலுவலகங்களிலும் கூட அன்றைய தினம் மூவண்ண கொடி அதற்கானவர்களாலே ஏற்றப்பட்டு மக்களிடையே இந்திய திருநாட்டினுடைய சிறப்புகள், நாம் அமைதி வழியிலே சுதந்திரம் அடைந்தோமே அது குறித்த கருத்துக்கள், இனி அடைய இருக்கும் இலக்கு, அதற்காக தனியாளராக நாம் செய்ய வேண்டிய நம்முடைய பங்களிப்பு இவற்றையெல்லாம் நினைவில் நிறுத்தி போற்றும்படியாக பேச்சு அங்கே வழங்கப்பட்டு அதைத் தொடர்ந்து மக்களுக்கு இனிப்பு வழங்குவது, நலத்திட்ட உதவிகள் செய்வதெல்லாம் கூட வழக்கில் இருந்து வர பார்க்கிறோம். இப்படி ஒரு நாடு தன்னுடைய சுயாட்சியை செய்து கொள்வதற்கு தகுதியாய் அரசியல் சட்டங்களை வரையறை செய்து அதை அரசியலிலே இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் அங்கீகரித்து அதன் மூலம் நாட்டிலே இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமான சட்டத்திட்டங்கள் இந்த புத்தகத்திலிருந்துதான் பெற வேண்டும் என்று அறிவிக்கப்பட்ட தினம்தான் இந்த குடியரசு தினம்.
இந்திய திருநாடு பன்னெடுங்கால பண்பாட்டு வளர்ச்சியிலே சில நூற்றாண்டுகள் ஆங்கிலேயர்களுடைய ஏகாதிபத்தியத்திலே சிக்கியிருந்து அவர்களுடைய ஆட்சி வழக்கத்திற்கு நம்முடைய நாட்டின் பழக்க வழக்கங்களை மாற்றி அமைத்து அதற்கொரு சட்டத்தையும் அவர்கள் வரையறை செய்திருந்தார்கள். அந்த சட்டத்திட்டமோ நம்முடைய பண்பாட்டு கூறுகளை உள்வாங்கிக் கொள்ளாததாய் இருந்த பட்சத்தில் அதை மாற்றியமைக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு நம்மிடையே இருந்தது. அதை செய்வதற்குத்தான் தனியாய் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவினர்கள் பல நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சாசனங்களையும் ஆராய்ந்து அதிலே இருக்கக்கூடிய சாதக பாதகங்களையெல்லாம் கலந்தாலோசித்து அதில் எந்தெந்த பகுதிகள் எந்த அளவிலே இந்திய நாட்டினுடைய கலாச்சாரம், நம்முடைய நம்பிக்கை, பண்பாடு ஆகியவற்றிற்கு பொருந்தி வரும் என்பதை ஆராய்ந்து அதிலே செய்யப்பட வேண்டிய மாற்றங்கள் இருப்பின் அதையும் செய்து அவற்றையெல்லாம் கொண்டு அரசியலமைப்பு சாசனத்தை இயற்றினார்கள். அதற்கு பிறகும் கூட இப்படி இயற்றப்பட்ட சட்டத்திட்டங்கள் மக்கள் பிரதிநிதிகளான அரசியலாளர்கள் முன்பாக விவாதத்திற்கு கொண்டு வரப்பட்டு அவர்கள் அதிலே இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை ஆராய்ந்து குறை நிறைகளை மாற்றியும் எழுதியும் நிறைவான ஒரு அரசியலமைப்பு சாசனம் நம்முடைய வழக்கத்திற்குள் கொண்டு வரப்பட்ட மிக முக்கிய நாள்தான் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி. 1950ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து இந்திய நாடு கொண்டாடி வரக்கூடிய மிக முக்கியமான இந்த நிகழ்ச்சியிலே முதல் முதலில் திரு ராஜேந்திர பிரசாத் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்து டெல்லியிலே மூவண்ண கொடியை ஏற்றினார். அந்த வழக்கங்களெல்லாம் ஆவணப்படுத்தப்பட்டு இன்று வரை அதில் மாற்றங்கள் ஏதும் செய்யாது அந்தந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி கொடியேற்றுவதும் மாநிலங்கள் அளவிலே ஆளுநர்கள் கொடியேற்றுவதும் வழக்கமாய் இருந்து வர பார்க்கிறோம். தாய்நாட்டிற்காக உயிர் துறந்தவர்கள், வீரசாகசங்கள் செய்தவர்களுடைய நினைவை போற்றுவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும் இந்த நாள் நாடு அளவிலே ஒரு பொது விடுமுறை தினமாக கொண்டாடப்படுவதையும் பார்க்கிறோம். சுதந்திரம் அடைந்து முடிந்த இந்தியா அடுத்த நிலைக்கு உயருவதற்கு உதவியதுதான் குடியரசு என்று இதை பிரகடனம் செய்வதற்கு தகுதியாய் நமக்கு நாமே எழுதி கொண்ட அரசியலமைப்பு சட்டம். அந்த அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய உரிமைகளையும் கடமைகளையும் அறிந்து கொண்டு செயலாற்றுவோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.